வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to Yaso's kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு புதுவிதமான பிரேக்ஃபாஸ்ட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இட்லி அரிசி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி உளுந்து எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் இல்லைன்னா மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் நம்ம இட்லி அரிசி எடுத்துருக்கோமா, அதே டம்ளரில் சாப்பாடு வேக வச்சது ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு சாப்பாடு அரிசி உளுந்து எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க நல்லா நைஸாக. இப்போ இதில் நம்ம ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். அதுதான் வந்துட்டு புதினா ஒரு கைப்பிடி அளவு போட்டோம்னா நமக்கு புதினா ஆப்பத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. எப்போ நம்ம செய்கிற ஆப்பம் போலவே தான், ஆனால் வந்துட்டு அதில் ஒரு பிடி க புதினா போட்டோம் அப்படின்னா நமக்கு டேஸ்ட்டே வந்துட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் அப்படியே ஒரு நைட் ஃபுல்லாக புளிக்க வச்சுடுங்க. அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு ஒரே ஒரு பிஞ்சு சுகர் சேர்த்திக்கோங்க. சேர்ந்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கனால வந்துட்டு நான் கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம யூஸ்வலாக வந்துட்டு புதினா வந்துட்டு பிரியாணியில் போடுவோம், சட்னி பண்ணுவோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பம் நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி சுற்றி ஊற்றிக்கோங்க. ஆப்பம் ஆப்ப சட்டிலையும் ஊற்றலாம். ரொம்ப சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக அந்த புதினாவோட ஃப்ளேவர் ரொம்ப டாமினேட் பண்ணாமையும் ரொம்ப நல்லா ஃப்ளேவர் ஃபுல்லாக வந்துட்டு நல்லா இருக் சூப்பராக இருக்கும். செம்ம சாஃப்டாக இருந்து வந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. ஆப்பத்துக்கு ஊற்றிட்டு மூடி வச்சுட்டு ஒரு சைடு வெந்தால் போதும், நம்மளோட ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம சைட் டிஷ்ஷாக பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி, சட்னி, சாம்பார், கடலை குருமா, தேங்காய் பால். ஸ்வீட் பிடிக்கிறவங்க தேங்காய் பால் எது வேணால் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தக்காளி சட்னியோட தான் சர்வ் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.